வணக்கம் டிஎன் ட்ரோல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கோம். இடியோ மழையோ புயலோ வெயிலோ என்ன நடந்தாலும் அந்த பத்தாயிரம் வியூஸ் வந்துருது.
ம்.
அது ரொம்ப பிடிச்ச நம்பர் போல, அதை தாண்டவும் மாட்டேங்குது, கீழே இறங்கவும் மாட்டேங்குது, அப்படியே வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எப்பெல்லாம் வந்து இந்த சமூகத்துல ஒரு முக்கியமான நிகழ்வுகள் இருக்கோ அப்பெல்லாம் நம்ம சீரியஸா பேசுவோம்.
ம்.
ஆஹ் கடைசியா ஒரு மிக சோகமான நாள், தமிழ்நாட்டில் கருப்பு நாள்னு நம்ம சொல்லியிருந்தோம் கரூர் சம்பவத்தை.
ம்.
அப்போ நம்ம உண்மை சீரியஸாவே ஒரு பெரிய டிபேட் மாதிரியே நம்ம பண்ணியிருந்தோம். பல முன்னாடிலாம் அதுக்கு முன்னாடிலாம் கூட பண்ணியிருக்கோம். இப்போ மறுபடியும் இன்னைக்கு நம்ம அதுக்கு கா வந்திருக்கிறது காரணம் என்னன்னா, நம்மளுடைய ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது.
ம். ஜனநாயகனுக்கா?
ஆ.
அந்த நாயகன் நரிக்கு இல்ல, அந்த நரி அந்த நாய்களுக்கு அவர் பார்த்துப்பாரு. ஜனநாயகம், நாம் நம்பிக்கிட்டு இருக்கிற ஓட்டுரிமை, அதுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இல்ல இல்ல வந்துருச்சு
ஆமா.
வந்துருச்சு.
நேத்துல இருந்து வந்துருச்சு.
வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. அப்படி அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்களா செக் பண்ணிட்டீங்களா ஓட்டு?
எனக்கு இருக்கு.
எனக்கு நல்ல வேளை எனக்கு வந்துருச்சு. நான் எப்படியோ பேசி கீசி ஏதோ பண்ணி படிச்சு, இப்பெல்லாம் நமக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவு கல்வி அறிவு இருக்குங்கிறதுனால நாம வந்து அதை வந்து ஓரளவுக்குள்ள நல்லாவே இருக்கு, நாம வந்து அதை பேசி கரெக்டா பண்ணிட்டோம்.
நல்லா.
அது மட்டும் இல்லாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கீழ் வீடு, மாடி வீடு, எகுத்த வீடு, தெருவுல எத்தனை பேர்லாம் கல்வி அறிவுல ஓரளவுக்கு பின்னாடி இருக்காங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணி கொடுத்தாச்சு.
ம்.
அதனால நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா எத்தனை பேர் அது போயிருக்கு அப்படின்னு பார்த்தா தலையே சுத்துது, டே என்னங்கடா அப்படின்ற மாதிரி ஆகுது.
ம்.
நம்ம அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல போயிருச்சு, அறுபத்தஞ்சு லட்சம் போயிருச்சுன்னு கத்துறோம்.
ஆமா.
இங்க தொண்ணூத்தி ஏழு லட்சம், ஒரு கோடி, ஆறரை கோடியில ஒரு கோடி.
ஒரு கோடி.
அப்படின்னா எத்தனை கான்ஸ்டியூஷன் பாருங்க, எவ்வளவு திருடி.
ம்.
எனக்கு அது கோபம் வந்துருச்சு, என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன செய்யறது?
நம்ம இவ்ளோ ஆவேசப்படுறோம். ஆனாலும் அந்த தற்குறித்தனமா யோசிக்கிறவங்க எப்படி யோசிக்கிறாங்க தெரியுமா? ஓ, அப்ப இவ்ளோ கள்ள ஓட்டு வச்சுதான் நீங்க ஜெயிச்சீங்களான்னு இப்படி யோசிச்சா அவங்களுக்கு எல்லாம் எப்படி புரிய வை எப்படி புரிய வைக்க?
ஆமா, ஒரு ஒரு போஸ்ட பார்த்தேன். அதாவது ஒத்த ஓட்ட திருடினதுக்கே ப வெளிநாட்டுல இருந்து வேலையை விட்டு வந்தவர் விஜய் இல்லையா, படத்துல சினிமாவுல.
ஆமா.
இங்க பனையூரை கூட விட்டு வெளியே வராதவர் தான் உண்மையான விஜய்.
ம்.
ஆமா. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஒத்த ஓட்டு இல்ல, ஆனா ஒத்த ஓட்டு இல்ல, ஒரு கோடி ஓட்டு, ஒரு கோடி ஓட்டு, ஆல்மோஸ்ட் ஒரு கோடி.
ம்.
அப்ப நமக்கு வர கோபம் ஒரு ஒரு பெரிய இடத்துல இருக்க ஒரு ஆளுக்கு வந்துச்சுன்னா இங்க ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆனா வரமாட்டேங்குதுன்னா சங்கி புத்தியில வராத வா
ம்.
ம்.
உட்காரு உட்காருவாங்க, தூங்குனா தூங்கு, அந்த மாதிரி அவரை ஆட்டி படைக்கிறாங்க பல பேரை.
ம். பி டீமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கோவம் வராதுல்ல?
வராது, நிச்சயமா வராது.
வராது.
ஏன்னா நானும் காலைல ட்வீட் எல்லாம் போட்டு பார்த்தேன், வந்திருக்கா அப்படின்னு, வரல. ஏன்னா கொள்கை தலைவர் அம்பேத்கருக்கே மூணு மணிக்கு போட்டோஷாப் போட்டவங்க தானே.
ம்ஹ்ம்.
ம்.
அப்ப இதுக்கெல்லாம் வந்துட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அப்படியே அறுத்து தள்ளிடுவாங்க.
ம்.
அப்படியே நம்ம இது எங்களுக்கான பாதிப்பு, நீங்க தான்டா பேசணும், உங்களுக்கு தான்டா பிரச்சனை, உங்க உங்களுக்கு மட்டும்தான் இது, நீங்க தான்டா பாக்கணும் அப்படியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் உங்களுடைய சிந்தனை தான். ஏன்னா இது நம்மளுடைய பிரச்சனை.
ம்.
அதிமுக பிரச்சனை, திமுக பிரச்சனை, கம்யூனிஸ்டுகள், விசிகா, தவெக, பாஜக, பாமக, அனைத்து கட்சியோட பிரச்சனை, அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய வாக்குரிமைக்கான பிரச்சனை.
பாமக. உம்
நம்ம லிஸ்டோட பேசுவோம்.
ம்.
ஆஹ் லிஸ்டோடய பேசுவோம்.
அனைத்து கட்சி பிரச்சனைன்னீங்க. ஆனா அது அதிமுகவுக்கு இருக்குமான்னு எனக்கு சந்தேகம் தான்.
இருக்காது இருக்காது,
ஏங்க எடப்பாடியார் அவரோட தொகுதியிலேயே இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டு நீக்கிருக்காங்க.
நீக்கிருக்காங்க.
வெறும் இருபத்தி ஆறாயிரம் அப்படி சொல்லுங்க.
கடைசியா அவர் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி சொச்சம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அதாவது தொண்ணூத்தி மூணாயிரம் டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சிருக்காரு. இப்ப இவ்வளவு ஓட்டை நீக்கிருக்காங்க. அதுக்கு அவர் தான் குரல் கொடுக்கணும். அவருக்கும் சேர்த்து நம்மளா குரல் கொடுக்க முடியும்.
உம் என்னன்னா அவ்வளவு பேரு இறந்துட்டாங்களா, இல்ல வேற ஒரு மாவட்டத்துக்கு போயிட்டாங்களா, இல்ல மாநிலத்துக்கு போயிட்டாங்களா
ம்
அவங்க சொன் அவங்க சொன்ன கணக்கு எப்படின்னா, ஒரு இருபத்தி நாலு லட்சம் பேர் வந்து இறந்துட்டதா சொல்றாங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து.
அப்படி? ஆமா. ம்
மிச்சம் இருக்க அந்த அறுபத்தி மூணு லட்சம் பேர் கிட்ட சொல்றாங்க. அவங்க எல்லாம் மைக்ரேட் ஆகி போயிட்டாங்களா, இல்ல அவங்க எல்லாம் ஃபார்ம் ஃபில் பண்ணாம விட்டாங்களா, இல்ல தப்பா பண்ணிட்டாங்களா?
இது இதை விட ஆச்சரியம் என்னன்னா, சென்னையில வாக்கு வங்கி எவ்வளவு போயிருக்குன்னா பதினாலு லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட. நம்ம வந்து இவங்க எடுக்கிற டேட்டா என்ன, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்தா அந்த கணக்கு வந்து எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு சென்னை,
ம்
ஆமா.
ஒரே ஒரு சென்னை. ஆனா இன்னைக்கு தென் சென்னையாக போயிருக்கு, வட சென்னையாக போயிருக்கு, மத்திய சென்னையாக போயிருக்கு, அதுக்குள்ள ஆறு கான்ஸ்டியூஷன்ஸ் உருவாயிருக்கு.
ம்
அப்ப சென்னை விரிவடைந்துகிட்டே போகுது. சென்னை அப்படிதான் இருக்கு, மக்கள் உள்ள வந்துகிட்டே இருக்கிறதுனால சென்னை விரிவடையுது. அப்ப விரிவடையும் போது அப்ப அந்த எண்ணிக்கை அதிகமா தானே ஆயிருக்கணும்.
ஆமா.
அப்ப எவ்வளவு வாக்குகள் இங்க குறைஞ்சிருக்கு? எல்லாம் சும்மா இங்க பிழைப்பு தேடி வரவங்க மட்டும் தான் இங்க இருக்காங்களா?
சென்னையில மட்டும் பதினாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி பதினெட்டு ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு.
ம் ஆஹ்
மைக்ரேட்
ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் வச்சா கூட தலையை சுத்துது, என்ன இது இப்படி திருடுறீங்க அப்படின்ற மாதிரி. என்ன வேலை செஞ்சாங்க பிஎல்ஓ, என்ன இது பிஎல்ஓ பாவம், அவங்கள எதுவும் சொல்ல முடியாது.
ம்
அவங்க ஃபுல் பேப்பரை அந்த டாக்குமெண்ட் கட எடுத்து போய் கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேல ஒருத்தன் உட்காந்து பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க அதுக்கு மேல திருத்தி இருக்காங்கல்ல.
ம்
நானும் யோசிச்சேன், சேகுவாரான்னு பேர் இருக்கு, பேரை பார்த்தாலே நீக்கிடுவாங்களோன்னு பக்கு பக்குன்னு அடிச்சது. நல்ல வேளை ரொம்ப தெளிவா போய் பாயிண்ட கூட கரெக்டா வை நீக்கிடுவாங்கன்னு நல்லா வச்சதுனால வந்திருக்கு.
ம்
நமக்கே அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு.
ஆஹ் ஆமா. சரி, அடுத்ததா வருவோமா? நம்ம முதலமைச்சர் தொகுதிக்கு வருவோம்.
ம்
கொளத்தூர் தொகுதியில ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு வாக்குகளை நீக்கியிருக்காங்க.
ம்.
ஆமா
அவரு
இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கி ஜெயிச்சிருந்தாரு.
ஆமா
ஆஹ் இப்ப எஸ்ஐஆர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எவ்வளவு வாக்குகள் அந்த தொகுதியில இருக்குன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் தான் அங்க இருக்கே.
இருக்கே.
அவர் ஜெயிச்சது பார்த்தோம்னா எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சிருக்காரு.
அப்பா, அப்ப இந்த கொளத்தூரை மட்டும் இந்த சங்கிகள் குறி வைப்பாங்க. ஒண்ணும் இல்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல்ல கொளத்தூர்ல போட்டியிட்டவர்களுடைய வேட்பாளர் பட்டியல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்புகள், இந்துத்துவ அமைப்புகள், இதுல குட்டி குட்டியா இருக்கிற அமைப்புகள் மட்டும் ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு மேல தனியா சுயேட்சையா போட்டிடுறாங்க அதுல அந்த தொகுதியில. என்ன காரணம் அப்படின்னா, நூறு நூறு ஓட்டாவது பிரி, நூறு நூறு ஓட்டாவது பிரி, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டாவது பிரி, அது எங்களுக்கு நாளைக்கு ஒரு பெரிய ஏதாவது மாற்றத்தை கொடுக்கணும் அப்படியெல்லாம் இறங்கிதான் அந்த கொளத்தூர் அவங்க டார்கெட்.
உம் உம்
அதையும் மீறி அவர் அங்க ஜெயிச்சிடுறாரு.
அது ஒரு பாயிண்ட். ஆனா இப்ப ஒரு இறக்க வேணாம், ஒரேடியா ஒரு லட்சம் பிரிச்சுட்டாங்க.
ஆனா இந்த வருஷம் வந்து ஓட்ட பிரிக்கிறதுக்கு அப்படிலாம் இறக்க தேவையில்ல. ஏன்னா பெரிய பிரிச்சுட்டாங்க, இன்னொருத்தர் வராருல்ல, அவரு பிரிச்சிருவாரு.
ம், அவரும் பிரிச்சிருவாரு. இப்ப இந்த மாதிரி அயோக்கியத்தனத்துல எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் இந்த விஜய், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் முட்டு கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது தான் வயித்தெரிச்சலா இருக்கு.
ம்.
அதோட கொடுமை என்னன்னா, எஸ்ஐஆருக்கு நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டு ஜட்ஜு எங்க ஆதரிக்கிறாம கேஸ் போடாங்க அப்போ அப்படின்னு ஹிந்தியில திட்டி அனுப்பியிருக்காரு, இங்கிலீஷ்ல.
ம். சரி, அடுத்ததா நம்ம உதயநிதி அவர்களுக்கு வருவோமா?
ம்.
அவங்க வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் வந்து நீக்கியிருக்காங்க. கடைசியா போன எலெக்ஷன்ல அவர் வாங்கின வாக்குகள் வந்து தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு. இப்ப எஸ்ஐஆர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தொகுதியில பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் தான் இருக்கு. இவர் ஜெயிச்சதுன்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு.
அப்ப ஆல்மோஸ்ட் இவர் வாங்கின வாக்குகளையே இவங்க வந்து எடுத்திருக்காங்க.
மொத்தத்தையும் நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்க.
அப்படிதான் வருது கணக்கு பார்க்கும்போது. அப்பனா எதிரில் இருக்க முக்கியமான ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு, ஸ்டார் வேட்பாளர்கள் யாருமே ஜெயிக்க கூடாது அப்படின்னு தொகுதியை கரெக்டா எடுக்கிறாங்க.
உம்
அதாவது நீங்க நல்லா பாருங்க, எடப்பாடி தொகுதியில எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னா வெறும் முப்பதுக்குள்ள இருபத்தி ஆறு தான்.
இருபத்தி ஆறாயிரம் தான். உம்
ஆனா உதயநிதி அவருடைய தொகுதியிலையும் ஆஹ் முதலமைச்சர் அவருடைய தொகுதியிலையும் எண்பதுக்கு மேல.
எண்பதாயிரத்துக்கு மேல
ஆமா.
இது என்ன கணக்கு?
ஒரு லட்சம்.
அங்க மட்டும் எப்படி என்ன ஆகுது?
உம்
இபிஎஸ், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே இருபத்தி நாலாயிரம், இருபத்தி ஆறாயிரம்
ஆஹ்
ஆமா,
இவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஆமா.
ஓபிஎஸ் அவரோட தொகுதியில வந்து வெறும் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம் நீக்கியிருக்காங்க.
ஆ.
கரெக்டா தொகுதி பார்த்து வேலை செய்யறாங்க. நயினார் நாகேந்திரன்
இன்னொன்னு நயினார் நாகேந்திரன் நாற்பத்தி ரெண்டாயிரம் தாங்க
அவருக்கு ஒரு நாள்.
அது மாவட்டம் மொத்தமா திருநெல்வேலி முழுக்க அதுலயே.
நீக்கிருக்காங்க. ஆமா, திருநெல்வேலி முழுக்க.
அப்ப இவங்க என்ன லாபி பண்றாங்கன்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இது உண்மையிலேயே ரெண்டு நாள் தான் டைம். இது இது இல்லாதவங்க எல்லாம் டக்குன்னு உள்ள சொல்றாங்க.
ஆமா.
ரெண்டு நாள்ல எப்படி பண்ண முடியும்?
இந்த செய்தி போய் சேர்ந்தே இருக்காது ரெண்டு நாள்ல.
ஆஹ் ரெண்டு நாள்ல எப்படி போய் சேர, அது இவங்க பிடிஎஃப்ல போய் தேடுறதுக்குள்ளேயே வந்துடும்.
நம்மளது வந்திருக்கான்னு தேடுறதே அவ்வளவு கஷ்டம்.
ஆஹ் ஆமா, இவங்க இவங்க தேவைப்பட்டா அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்றது. ஆஹ் சுத்தி சுத்து சுற்றுப்பட்ட வட்டாரத்துல வந்து உங்க பேர்லாம் இருக்கா அப்படின்னு இந்த புயல்லாம் வந்துச்சுன்னா மெசேஜ் அனுப்புவாங்கல்ல ரேண்டமா, அந்த மாதிரி ஆஹ் இப்ப இந்த டெக்னாலஜி எல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
உம்
அதாவது ஒரு மாசம் டைம் இருக்கு. யார் யார் பேரெல்லாம் நீங்க ஃபோன் நம்பரோடவே கலெக்ட் பண்றீங்கல்ல, ஒருவேளை உங்க பேர் இதுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு மெசேஜாவே அனுப்புனா அது இன்னும் உங்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்கும்.
ஏங்க, போலி வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்கள் எல்லாம் அந்த பிடிஎஃப் இருக்குல்ல, அதுல இருந்து ஈஸியா டைப் பண்ணி கண்டுபிடிச்சு நீக்கிடலாம். அந்த சாஃப்ட்வேர் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்தது.
இருக்கு.
ஆனா அதை யூஸ் பண்ணாம தான் பீகார்ல இப்படி பண்ணாங்க.
ம்
அப்படி பண்ணவங்க இங்க வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
இது பெரிய அநியாயத்தோட உச்சம். அறுபத்தஞ்சு லட்சம் திருட்டு போனதுக்கே நம்ம அவ்வளோ பேசுறோம். இங்க கொத்து கொத்தா தூக்கி இருக்காங்க, கொத்து கொத்தா.
ம்.
இத்தனைக்கும் இங்க பூத் ஏஜென்ட் செம ஸ்ட்ராங்கு. அதிமுக, திமுக, விசிகா, கம்யூனிஸ்ட், நாதக எல்லா பூத் ஏஜென்ட்டும் இங்க ஸ்ட்ராங்கு எல்லாருமே.
ம்.
அதுலயும் திமுகவோட பூத் ஏஜென்ட்டுகள்லாம் சும்மா சொல்லக்கூடாது. எல்லா வீடுகளுக்கும் அந்த பிஎல் அதிகாரிகள் கூடவே போனாங்க, கூடவே போனாங்க. மாமா நான் வரமா, என்னம்மா நான் பண்ணிக்கலாமா, வாங்கம்மான்னு ஒவ்வொன்றும் பண்ணாங்க. டொக்கு கிராமத்துக்கெல்லாம் போனாங்க.
ம்.
ஓட்டெல்லாம் மிஸ் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், என்ன ப்ரூஃப் இருக்கு அதை கொடுங்க, அப்படியெல்லாம் சரி பண்ணியே இது அவங்க களத்துல இறங்கலைன்னா வெறும் ஒரு கோடி தான் ஓட்டே வந்திருக்கும் போல தமிழ்நாட்டுல.
ம்.
ஓ, அந்த மாதிரி திருட்டுத்தனத்தை பண்றாங்க.
இல்ல ஒரு ஒரு அரசியல் தலைவர்களும் அவங்க கட்சிக்காரவங்களோட ஓட்டை காப்பாத்துறதுக்காக இறங்கி உழைக்கிறாங்க. இந்த ஒருத்தர் மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு.
வரவே மாட்டாரு. அவருக்கெல்லாம் வந்து என்ன ஜென்மம்னு என்ன எனக்கு புரியுது. அதான் ஓப்பனா சொல்லிட்டாருல, சம்பந்தம் இல்லாதவங்கள நாங்க வந்து இப்ப சம்பந்தம் இல்லாதவங்க தான் உங்களுக்கு ஓட்டை திருடி இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
ம்.
சம்பந்தம் இல்லாதவங்க தான் இங்க வந்து நீ வாக்குகள் எல்லாத்தையுமே செதற விட்டுருக்காங்க. அதனால இவங்கெல்லாம் சம்பந்தம் இல்லாதவங்க இவரை பொறுத்த வரைக்கும். ஏன் சம்பந்தம் இல்லாதவங்க? இவரு ஒரு சங்கி. சங்கிங்கன்னா சங்கிங்களை எதிர்க்க மாட்டாங்க. சங் சம்பந்தம் இல்லாதவங்க தானே. இப்ப திமுகவை அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் தொண்ணூத்தி ஏழு லட்சத்துக்கு வாக்கு போனது காரணம்னு இவங்க பேசுவாங்க கூச்சம் இல்லாம.
ம்.
சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
அதனால வந்து இவங்க தான் சம்மந்தம்லாம் மாத்தி தான் விடுவாங்க. ஆனா இவ்வளவு டிஸ்கஷன் நடக்குது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இது ஒரு பெரிய டிஸ்கஷன் ஆகுது. மறுபடியும் திமுக நிர்வாகிகள், ஆஹ் மற்ற முற்போக்கு அமைப்புகளோட நிர்வாகிகள், கூட்டணி கட்சிகளோட நிர்வாகிகள் எல்லாருமே களத்துக்கு போறாங்க.
ம்.
போயிட்டு மறுபடியும் யார் யார் பேர்லாம் விட்டு போயிருக்குன்னு பாக்குறாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜக என்ன செய்யுது அப்படின்னா அப்படியே இந்த திசை திருப்புது. இந்த இந்த டாபிக்கே இங்க வரக்கூடாது. திருப்பரங்குன்ற விஷயத்த மறுபடியும் கையில எடுக்குது. எதுக்கு எடுக்குது?
ஆ.
ம்.
ஒரு நபர் தற்கொலை செய்து கொள்றார். எதுக்காகனா ரெண்டு தடவை அவர் ஏற்கனவே குடும்ப பிரச்சனைக்காக தற்கொலை பண்ணிக்கிறாரு.
ம்.
மறுபடியும் மூணாவது முறை சண்டையாகி தற்கொலை பண்ணிக்கிறதா அங்க இருக்க எல்லாமே ஸ்பீச் வருது. அதை கோர்ட்டு விசாரணை அதெல்லாம் பண்ணும்.
ம்.
இவங்களா ஒரு ஆடியோ ரெடி பண்ணிக்கிட்டு அதை வந்து பாருங்க இந்துக்கள் வந்து இதெல்லாம் பண்றாங்க. இதுல வந்து அந்த ஒரு யூடியூபர் மாதிரி அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு, இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இல்லாதனால்தான் இந்த இந்த சிறுவன் அந்த அந்த தந்தையோட சிறுவன் இன்னைக்கு தனியா நிக்கிறான். இந்துக்கள்லாம் ஒற்றுமையா இருக்க எல்லாரும் தயார். நாம கேட்கிற அதே மூணு மறுபடியும் மூன்று கண்டிஷன் தான். உன் கருவறைக்குள்ள எங்க எல்லா இந்துக்களையும் உள்ள விடுவியா?
ம்.
ஆ.
இல்ல எங்களோட குலதெய்வமான அம்மனோ இல்ல முருகனோ இல்ல வீரப்ப ஐயப்பன் ஐயப்பனா சரி ஐயனாரோ இல்ல யாரா இருந்தாலும்
ம். கருப்புசாமி. ம்.
ம்.
ஆஹ் நீ வா வந்து எங்க வந்து ப படையல் வச்சு உட்காந்து சாப்பிடு, சரிசமா உட்காந்து சாப்பிடு, வா என் திருவிழாவில வந்து ஆடுவா அப்படின்னா ஆடுவியா?
ம்.
மாட்டேன். முதல்ல உங்களுக்குள்ள பட்ட நாமும் அடிச்சுக்கிறீங்களே, நீங்க ஒண்ணு சேருங்க.
ம். ம்.
இந்துக்கள்ல நீங்க அவாவிலே பெரிய இதுவா இருக்கீங்களா, சேருங்க. இந்த மூணு கண்டிஷனுக்கே அவங்க தகுதி இல்லை.
இல்ல என்னைக்காவது இவரு அந்த சண்டை வருது இல்ல பட்டைக்கு நாமத்துக்கும், அப்ப ஏன்ப்பா அடிச்சுக்கிறீங்க இந்துக்கள் ஒண்ணு
உம் அதை பத்தி பேசுவாங்களா?
ஆ.
சேருங்கன்னு சொல்லிரு.
இந்துக்கள்லாம் ஒற்றுமையா இருந்து பேசியிருக்கீங்களா? அப்ப அதெல்லாம் பேச மாட்டாங்க. பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ்க்கு அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் தேவை ஒரு பிணம். ஒரு பிணம் கிடைச்சா இந்த நாட்டை கூறு போட்டு நாசமாக்குறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. அதாவது ஒரு பெரிய ரத யாத்திரை, சரிங்களா? அந்த ரத யாத்திரையில ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. ரத யாத்திரையை நடத்துறது ஆர் எஸ் எஸ் கும்பல், இந்துத்துவ கும்பல்.
ம்.
அதுல சாகலை யாரும், ரோட்ல போற ஒருத்தர் செத்து போயிடுறாரு. அவரை தூக்கிட்டு வந்து போட்டு இவர் எங்க கூட்டத்துக்கு வந்தவர் தான் இவர் செத்துட்டாருன்னு சொல்லி அவரை தியாகி ஆக்கிட்டாங்க. அதேதான் மறுபடியும் இங்க அண்ணாமலை நம்ம லேட்டஸ்ட் வருஷனே வருவாங்க. ஒரு சின்ன பொண்ணு இறந்து போகுது, மதமாற்றம் செஞ்சுட்டாங்க மதமாற்றம் செஞ்சுட்டாங்க ஆ ஓ ஏ போன்னு கத்துனாப்புல அண்ணாமலை.
ம்.
கடைசியில பார்த்தா அதை சித்தி கொடுமை.
ம்.
அப்ப மறுபடியும் இன்னொரு பிணம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. அப்ப இப்ப இந்த எஸ்ஐஆர் மறைக்க இந்த பிணத்தை வச்சு அரசியல் பண்றாங்க. அதுல அந்த வீடியோ நான் உங்களுக்கு அனு கீழே ஃபுல்லா அந்த வீடியோ பிளே பண்றோம், அதை பாருங்க முதல்ல.
என்னன்னா அந்த வீட்டுல இருக்கவங்க தெளிவா இருக்க, இங்க அரசியல் பண்ணாத, இங்க இங்க அரசியல் பண்ணாத, என் என் பையனை கடைசி நேரத்துல நிம்மதியா அனுப்பணும், தயவு செய்து போங்க அப்படின்னு அடிச்சு அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புறாங்க.
ம்.
அங்க யார் யார் இருக்கா? நயினார் நாகேந்திரன் வந்து அர்ஜுன் சம்பத்ல இருந்து முக்கியமான எல்லாரும் இருக்காங்க. அசிங்கமா இருக்குது, ஏ பணத்தை வச்சு அரசியல் பண்றீங்கன்னு அப்படி இருக்கு. நீ வந்து தமிழ்நாட்டுக்குள்ள உன் பருப்பு வேகாதுன்னு அடிச்சு விரட்டுறாங்க. ஆனா இதை நம்ம ஏன் பேசுறோம்னா, இந்த எஸ்ஐஆரை மடைமாற்றக்கூடிய வேலையை தான் இவங்க செஞ்சிருக்காங்க. மாவட்ட மாவட்ட வாரியா பார்த்தோம் அப்படின்னா பல வாக்குகள் திருடு போயிருக்கு. இது எல்லாருமே டிஸ்கஷன் உள்ளாக்கணும். மெயின் ஸ்ட்ரீம் சில விஷயங்களை பேசாது, முக்கியமா இதை எப்படி பேசுவாங்கன்னு தெரியல.
ம்.
ம்.
ஆஹ் இதை நாம பேசியிருக்கோம். ம்
இன்னொன்னு பீகார்ல ஒரு ஃபார்முலா வச்சிருந்தாங்க. அது எப்படி வச்சிருந்தாங்கன்னா, இப்போ பிஜேபியோ இந்த நிதிஷ்குமார் இவங்க ஆ எப்படி சொல்றது, பலமா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல வாக்கு சதவீதம் ரொம்பவே கம்மியா தான், அந்த அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து கம்மியா இருந்துச்சு.
ம்
இந்த இஸ்லாமியர்களோ இந்த தேஜஸ்வியோட செல்வாக்கு மிக்க சிறுபான்மையினர் இருக்கிற தேஜஸ்வி அவர் செல்வாக்கான அவர் தொகுதிகள்லாம் இருக்கும்ல,
ம். சிறுபான்மையினர் இருக்கிற இடங்கள்லாம்
ம்
அங்கெல்லாம் வாக்கு நீக்கம்ன்றது அதிகமா இருந்தது.
அதிகமா
அதிகமா அதே தான் இங்கேயும் வருது.
அதே தான் அதே ஃபார்முலாவை இங்க இது பண்ணியிருக்காங்க.
ஆமா, பீகார்ல வந்து ஆமா
என்னன்னா இது எல்லாம் தெரிஞ்சுமே யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்கன்றதான் இன்னும் அதிக பயமாவும்
ஆ
ஆமா
சந்தேகமாவும் இருக்கு.
இதா
யாருமே இல்ல. முக்கியமான சில பேர் விஜய்,
ஆ
ம்.
எடப்பாடி, இந்த மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி ஆளுங்க குரல் கொடுக்கறது இல்ல. பீகார்ல நீக்கப்பட்ட வாக்குகள்லாம் பார்த்தா பெருவாரியா யார் இருப்பாங்கன்னா மலைவாழ் மக்கள், இஸ்லாமியர்கள் அவங்களாதான் இருப்பாங்க, பெண்களா இருப்பாங்க.
பெண்கள். ம்.
ஏன் பார்ப்பனர்கள் யாரும் இந்த இருபது வருஷத்துல இறக்கவே இல்லையா?
ம்.
பார்ப்பனர்கள் வீடு மாதிரி போகலையா? அப்ப அந்த சந்தேகம்லாம் நமக்கு வருது.
ம்.
முஸ்லீம்கள் தான் அதிகமா இறந்தா அந்த கணக்கு காட்டுறாங்க. ஆனா அதுல சில ஊடகங்கள்லாம் சொல்லுது இவங்க தான் இறந்து போனதா நீக்கப்பட்டவர்கள் பேட்டி எடுக்கிற நாம அப்படின்லாம் சொன்னாங்க, அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஒரு கிராமமே அழிஞ்சு போயிடுச்சுங்க பீகார்ல.
ஸோ அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டுல இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இதை நாம் எதிர்த்து சண்டை போடணும். தேர்தல்ல இந்த சங்கி கூட்டத்தை சங்கிக்கு துணையா நிக்கிற பி டீம் எல்லாரையுமே விரட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம்.
முக்கியமா போய் ஓட்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ம்.
இல்லைன்னா அதுக்கு ரெண்டு நாள் டைம் இருக்கு, என்ன பண்ண முடியும்ன்றத வேக வேகமா பண்ணி அதை சரி பண்ணிக்கோங்க.
ஆமா, தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.